நான் இந்த டோனட் செய்கிறதுக்கு இப்போது ஒரு பவுலில் 3 முட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட், ஒரு 1/4 கப் சுகர் எடுத்துக்கோங்க, ஒரு 2 கப் மைதா மாவு, அப்புறம் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். மாவு இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்துடும். இனிமேல் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ மாவை இந்த மாதிரி எடுத்து நடுவில் ஓட்டை போட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்மளோட டோனட் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சூப்பரான நம்மளோட டோனட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு சர்வ் பண்ணலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.